வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூர்லேயே மிகப்பெரிய மோசடி எப்போ நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ அமௌண்ட் இன்வால்வ்டுன்னு கேட்டிங்கன்னா, முப்பத்தஞ்சு million dollar, thirty five million Singapore dollar மோசடி நடந்திருக்கு. இது வந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் அந்த நிறுவனத்தில் நடந்திருக்கு. அங்கே வேலை செய்கிற ஒரு ஊழியர், அவர் பேர் வந்து டோ செங் கியாட் அப்படின்னு பேர், டோ செங் கியாட். அவர் வந்து ஒரு இது வந்து கொஞ்ச நாள் முன்னால் தான் நடந்தது. ரெண்டாயிரத்துல தான் அவருக்கு பனிஷ்மெண்ட் கிடச்சிது. டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஜெயில் கொடுத்தாங்க. இந்த வருஷம் வந்து அவருக்கு ரிலீஸு. ஸோ இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, கிளார்க்காக ஜாயின் பண்ணியிருக்காரு சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில். நைன்டீன் எயிட்டி ஃபைவ் எயிட்டி சிக்ஸில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து அவர் நைன்டீன் எயிட்டி செவன்லேயோ என்னமோ இந்த மாதிரி மோசடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டார். அதாவது இவர் வந்து என்னென்னா, இவரோட டியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏர்லைன் ஸ்டாஃப் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான அந்த பேமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, சின்ன சின்ன பேமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது அலவன்ஸு, மீல் அலவன்ஸு, இந்த அலவன்ஸு, ட்ரெஸ் அலவன்ஸு, அந்த மாதிரி அலவன்ஸ் எல்லாம் இவர் தான் கையாளுறார். இவர் தான் ஆத்தரைஸ் பண்ணி அவங்களுக்கு அந்த அலவன்ஸை கிரெடிட் பண்ணணும். அந்த மாதிரி வேலை தான் இவருக்கு. இவர் ஆக்சுவலாக நைன்டீன் எயிட்டி எயிட்லேயே இவர் வந்து சூப்பர்வைசராக ப்ரொமோட் ஆகிட்டார். அதனால இவருக்கு வந்து ஃபுல் அத்தாரிட்டி கிடச்சிருச்சு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதாவது அந்த எம்ப்ளாயி ஸ்டாஃப் இருக்காங்க இல்லையா, அந்த ரெகுலராக அங்கே இருக்கிற ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் பேரில் வவுச்சர் போட்டு பணத்தை கிரெடிட் பண்ணுவார். அது தவிர இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பர்டிகுலர் ஸ்டாஃப் இல்லாமல் இருக்கிறச்சே அவருடைய பேரையும் ஐசியையும் உபயோகப்படுத்தி அவருக்கு பேமெண்ட் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காரு. காமிச்சிட்டு தன்னுடைய இன்னொரு ஸ்பெஷல் அக்கௌண்ட்டில் வந்து போட்டார். இவர், இவர் மனைவி, அப்புறம் இவங்க மனைவிக்கும் அவங்க சிஸ்டரும் அந்த மாதிரி ஜாயிண்ட் அக்கௌண்ட்லாம் நிறைய வச்சுருக்காரு. அது ஒவ்வொரு அக்கௌண்ட்டில் இந்த மாதிரி இந்த ஃபேக் பேமெண்ட்ஸ் எல்லாம் அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து டைவெர்ட் பண்ணிட்டார். இது வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டீன் இயர்ஸாக பண்ணியிருக்காரு. தேர்ட்டீன் இயர்ஸாக பண்ணியிருக்காரு. மொத்தம் முப்பத்தஞ்சு மில்லியன் டாலர் வந்து இந்த மாதிரி க கையாடல் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரமாவது ஆண்டு வந்து அங்கே வந்து ஒரு இன்டர்னல் ஆடிட் பண்ணாங்க, சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் பண்ணாங்க. அதில் பார்த்தா ஏதோ அன்யூஷுவலாக தெரியுது அவங்களுக்கு. அதாவது எப்படி பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி பாருங்கள், சீட் பண்ணுறவங்க ஏதாவது ஒரு இதில் கோட்டை விட்ருவாங்க. இந்த நைன்டீன் நைன்டி நைனில் ஏதோ ஒரு பர்டிகுலர் டேயில் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஒரே மூணு ஆளுக்கு ஆளுக்கு பத்து பத்து பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. So ten payments per person. அது வந்து சாத்தியம் இல்லையா அது. அதாவது ஒரு பேமெண்ட் தான் ஒரு நாளைக்கு பண்ண முடியுமா ஒருத்தருக்கு? ஸோ இவர் வந்து பத்து பேமெண்ட் பண்ண மாதிரி, மூணு பேருக்கு பத்து பேமெண்ட் பண்ண மாதிரி காமிச்சிருக்காரு. அதை வந்து அவங்க பிடிச்சிட்டாங்க ஆடிட்டர்ஸ். பண்ணிவிட்டு என்ன நோண்டி பார்த்தாக்கா, இது வந்து அந்த ஸ்டாஃபுக்கே போகல பேமெண்ட்டு, வேறு எங்கேயோ போயிருக்கு. இவரோட அக்கௌண்ட்டுக்கு, இவர் ஒய்ஃப் அக்கௌண்ட்டுக்கு, கொழுந்தியார் அக்கௌண்ட்டுக்கெல்லாம் போயிருக்குது. அதை வச்சு அவங்க அப்போ தான் அலாம் ஆயிட்டாங்க அவங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக இந்த ஆள் மேலே அவங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை, நல்லவர் இவர், ரொம்ப சாந்தமானவர், பேசவே மாட்டார், வேலையே குறியாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓவராக நம்பிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தெரிஞ்ச உடனே அவங்க பரபரப்பரன்னு எல்லா ரெக்கார்ட்ஸையும் நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாஸ்ட் டென் இயர்ஸ் ரெக்கார்டை நோண்ட இது பண்ணாக்க நிறைய ஃபிக்டிஷியஸ் பேமெண்ட்ஸ் போயிருக்கு. ஸோ அதெல்லாம் வச்சு இவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் வந்து எவ்வளோ ஒரு பெருமைமிக்க ஒரு ஆர்கனைசேஷன். அவங்க ஸ்டாஃபுக்கெல்லாம் அவங்க கொடுக்குற ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரொஃபஷ்னல் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ஏர் ஹோஸ்டஸ் ஜாயின் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க லேஸில் எடுத்த உடனே ஜாயின் பண்ண முடியாது. அதுக்கு நிறையா டெஸ்டெல்லாம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் ட்ரைனிங்லாம் கொடுப்பாங்க. நீச்சல் ட்ரைனிங் பண்ணணும். அப்புறம் வந்து எமர்ஜென்சி ஏர்கிராஃப்டில் எமர்ஜென்சி வந்துன்னா எப்படி கையாளணும், அப்புறம் கஸ்டமர் சர்வீஸ் எப்படி கொடுக்கணும், உணவு எப்படி பரிமாறணும், அது தவிர நடை உடை பாவனை எப்படி உக்காந்துக்கணும், எப்படி தரையில் ஏதாவது விழுந்துச்சுன்னா அதை எப்படி எடுக்கணும் குனிஞ்சு. நம்மளை மாதிரி இந்த முதுகை வளைச்செல்லாம் எடுக்க முடியாது. அவங்க ஒரு காலை வந்து வளைச்சிட்டு இன்னொரு காலை நல்லா முட்டி வரைக்கும் வளைச்சி கையால் வந்து கீழே எடுக்கணும். அந்த மாதிரி நிறைய ஒரு ப்ரொஃபஷ்னல் ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க. இப்பேற்பட்ட ஆர்கனைசேஷனில் இந்த ஆள் வந்து ரொம்ப லைட்டாக மோசடி பண்ணிட்டு போயிட்டார். அவங்களும் இவ்வளோ நாளாக கண்டுபிடிக்காமல் எதேச்சியாக அந்த நைன்டீன் நைன்டி நைனில் அந்த ஒரு டிரான்சாக்ஷனை வச்சு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் தோண்டி தோண்டி பார்த்ததில் எல்லாம் வெளியே வந்துருச்சு. இவர் வந்து தேர்ட்டி ஃபைவ் மில்லியன் டாலர் வரைக்கும் இது பண்ணியிருக்காரு. இவர் வந்து அதில் என்னெல்லாம் செலவு பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு காண்டோமினியம் வாங்கிட்டார். ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம். ஏழு ஒன்று ஒன்றுமே வந்து அந்த காலத்தில் டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சில்னு வச்சுங்களேன், ஒரு two million three million four million அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏழு காண்டோமினியம் வாங்கியிருக்காரு. ஒரு காண்டோமினியம் வந்து அந்த நொவினாங்கிற ஏரியாவில் இருக்குது. அது கொஞ்சம் பாஷ் ஏரியா. நான் கூட போய் பார்த்தோம். அது என்ன பேப்பர்லலாம் வந்தது அப்போது. அது ரொம்ப three million three and half million இருந்திருக்கும் அந்த டயத்துலையே. அதுக்கப்புறம் வந்து இந்த மெர்சிடிஸ் பென்ஸ் கார் ரெண்டு வாங்கியிருக்காரு. ரெண்டு கார் வாங்கியிருக்காரு. அப்புறம் வந்து ஒரு பிஎம்டபிள்யூ வாங்கியிருக்காரு. அப்புறம் அந்த ரெனோவேஷனுக்கே வந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் டாலர் செலவு பண்ணியிருக்காரு. ஏதோ ஒரு ஒரு காண்டோமினியம் ரெனோவேஷனுக்கு த்ரீ லேக்ஸ் டாலர் செலவு பண்ணியிருக்காரு. அது தவிர நகை நட்டெல்லாம் வந்து ஒரு டூ மில்லியன் டாலர் வரைக்கும் வாங்கியிருக்காரு. மேபி அவங்க ஒய்ஃபுக்கு இல்லை அவங்க சிஸ்டருக்கு அந்த மாதிரி டூ மில்லியன் டாலர் வரைக்கும் வாங்கியிருக்காரு. ஸோ கவர்மெண்ட்டில் வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி ஆனால் ரெக்கவர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த காண்டோமினியம் ப்ராப்பர்ட்டியெல்லாம் ரெக்கவர் பண்ணிட்டாங்க. அப்புறம் என்னென்னலாம் நகை இருக்குது இல்லை கேஷ் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்குது அதெல்லாம் சீஸ் பண்ணிட்டாங்க. இருந்தால் கூட கிட்டத்தட்ட ஒரு டுவெல் மில்லியன் டாலர் வரைக்கும் அவங்களால ரெக்கவர் பண்ண முடியல, ஷார்ட்டேஜ் ஆயிடுச்சு. ஸோ மேபி ஒரு twenty four million twenty three million பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு டுவெல் மில்லியன் டாலர் வரைக்கும் அன்ரெக்கவரபிள் ஆயிடுச்சு, ரைட் ஆஃப் தான் ஆயிடுச்சு இது. ஸோ அவருக்கு வந்து அந்த கேஸ் நடந்தபோது டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஜெயில் கொடுத்தாங்க. அதாவது ரெண்டாயிரமாவது ஆண்டு அது ஜட்ஜ்மெண்ட் வந்தது. இது ரொம்ப குயிக்காக வந்துடுச்சு ஜட்ஜ்மெண்ட். ஏன்னா இவர் வந்து எல்லாம் ஒத்துட்டார்.
நான் எப்படியெல்லாம் பண்ணேன், எப்படிலாம் ஏமாத்தினேன் அப்படிங்கிறது விலாவாரி அவரே சொல்லி கொடுத்துட்டாரு. அதனால் இதில் ஒன்றும் கான்ட்ரவர்சி இல்லை, அவங்க ப்ரூவ் பண்ணணும் ப்ராசிக்யூஷன் தரப்பில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இவரே எல்லாம் ஒத்துனதுனால குயிக்காக ஜட்ஜ்மெண்ட் வந்துடுது. டூ தௌசண்ட் இயர்லேயே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஜெயில் கொடுத்துருக்காங்க அவருக்கு. ஸோ இந்த வருஷம் தான் ரிலீஸ் ஆயிருக்கணும். ஐ ப்ராப்ளி அவர் ஒன் ஆர் டூ இயர்ஸ் முன்னாலே ரிலீஸ் ஆயிருப்பாருன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா குட் பிஹேவியர் இருக்குது அவருக்கு. அதாவது குட் பிஹேவியர் இருந்ததுன்னா கொஞ்சம் ரெமிஷன் கொடுப்பாங்க அந்த சென்டென்ஸில். ஸோ அந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அந்த டயத்தில் வந்து, அதாவது அந்த டூ தௌசண்ட் இயரில் இதுதான் மிகப்பெரிய ஃப்ராட் கேஸாம். தேர்ட்டி ஃபைவ் மில்லியன்கிறது ஹையஸ்ட் அமௌண்ட் இன்வால்வ்டு. Of course ஒரு ரெண்டாயிரத்தி நாலுலையோ என்னமோ இன்னொரு கேஸ் வந்தது. அதாவது இன்னொருத்தர் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, hundred and seventeen million dollar ஏமாற்றிருக்காரு. பேங்க்ஸ்லேருந்து கடன் கடன் வாங்கி அவர் கேம்பிளிங் பண்ணுவாராம் நிறையா. அதில் வந்து hundred and seventeen million dollar வந்து ஏமாற்றிருக்காரு. ஸோ அஃப்கோர்ஸ் அது வந்து லோன் வாங்கிட்டு ரீபே பண்ணல. அது வந்து ஸ்ட்ரிக்ட்லி ஸ்பீக்கிங் அது எப்படி டீல் பண்ணுவாங்கன்னு தெரில. ஏன்னா பேங்க்கும் வந்து லேஸில் லோன் கொடுத்துறாரு, செக்யூரிட்டிலாம் வாங்கிக்கும் எல்லாம் பண்ணிக்கும். ஸோ லோனை திருப்பி ரீபே பண்ணல, அவரோட கேம்பிளிங்க்கு யூஸ் பண்ணிட்டார் அந்த பணத்தெல்லாம். ஆனால் இவர் வந்து க்ளீனாக சீட் பண்ணியிருக்காரு. அக்கௌண்ட்ஸில் வந்து சீட் பண்ணி பொய்யான இன்வாய்ஸ் போட்டு பொய்யான வவுச்சர்லாம் க்ரியேட் பண்ணி இல்லாத ஆளுக்கு பேமெண்ட் பண்ணுற மாதிரி காமிச்சு தன்னோட அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணிட்டார். அதனால தான் இவர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் வந்து ஜெயில் தண்டனை பெற்றார். இதெல்லாம் ரொம்ப வியப்பாக இருக்குது. அதுவும் சிங்கப்பூர் போன்ற ஒரு ஒரு கண்ட்ரோல்டாக இருக்கிற நாட்டில் வந்து எப்படி இவ்வளோ பெரிய தொகை வந்து போச்சு, எப்படி அவங்க அவ்வளோ நாளாக கிட்டத்தட்ட தேர்ட்டீன் இயர்ஸாக அவர் பண்ணியிருக்காராம் இந்த தொழிலையே வந்து. ஸோ நைன்டீன் எயிட்டி சம்திங்லேயே ஆரம்பிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ தேர்ட்டீன் இயர்ஸாக he was doing this and he was ultimately caught in nineteen eighty eight. அப்புறம் டிஸ்மிஸல் ஆகி அரெஸ்ட் ஆகி எல்லாம் ஆயிடுச்சு. இப்போ அநேகமாக ரிலீஸ் ஆகிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து வயசு வந்து அவருக்கு செவன்ட்டி செவன்ட்டி டூவோ என்னமோ இப்போது. ஸோ இனிமேல் ஆல்மோஸ்ட் லைஃபே முடிஞ்ச மாதிரி தான் அவருக்கு. அந்த பணமெல்லாம் போச்சு, இப்போ திரும்பி போயிடுச்சு முக்கால்வாசி பணம். ஆனால் அவர் டுவெல் மில்லியன் எங்கேயோ பதுக்கி வச்சுருக்காரு. அதை அதை வச்சுட்டு வாழ்நாளை தள்ள வேண்டியதான் அவர். இதெல்லாம் எப்படிலாம் அவங்க இப்போ பிளான் பண்ணுறாங்க பாருங்கள். அதாவது ஷார்ட்கட்டில் இப்போ பண்ணிடலான்ட்டு. அதான் மேனேஜ்மெண்ட் கூட எப்போவுமே எந்த ஸ்டாஃபையும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிடக்கூடாது. Especially those who are passing payments for the other staff. அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களை வந்து கொஞ்சம் மானிட்டர் பண்ணணும். அப்பப்போ ஒரு ரேண்டம் செக் பண்ணணும். பண்ணால் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வரும். ஸோ நம்ம வந்து மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.